அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாதமானது பிறக்கிறது. பிறக்கிற நாளன்றே பார்த்தோமேயானால் இந்த கார்த்திகையில் முக்கிய விரத நாள் அப்படிங்கிறது சோமவாரம் அப்படிங்கிறது. கார்த்திகையிலே வரக்கூடிய திங்கட்கிழமையானது மிகவும் முக்கிய விரத நாளாக சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒரு முக்கிய நாளாக கருதப்படுகின்றது. அதிலும் நாளைய தினம் பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷத்துடன் கூடிய இந்த சோமவாரம் வருவது மிகவும் சிறப்பு. என்ன அது மட்டுமல்லாது இந்த கார்த்திகை மாதத்திலே ஐந்து சோமவாரங்கள், அதாவது இந்த மாதம் ஆரம்பிப்பதும் சோமவாரத்திலே முடிவதும் பார்த்தீங்க அப்படின்னா சோமவாரத்திலே என்று ஐந்து சோமவார விரதங்கள் வருகின்றது. இந்த சோமவார விரதத்தினையும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை திருக்கார்த்திகை அப்படிங்கிறது நாமெல்லாம் வீடுகளில் விளக்கேற்றி ஆலயங்களில் சொக்கப்பானை கொளுத்தக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த திருக்கார்த்திகையானது மூன்றாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நிகழ உள்ளது. அதாவது பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வாசலில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டினுடைய வாசலில் இரண்டு அகல் விளக்கு வைத்து இருபுறமும் ஏற்றி வணங்க வணங்கும் பொழுது நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் நம்மளுடைய இல்லத்தில் வந்து நம்மளை அனுஷ்டிப்பதாக ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்திகை முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா நாளைய தினம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா சரணகோஷமிட்டு ஐயப்பனை வேண்டி அந்த மண்டல பூஜைகள் தொடங்குவதற்கு மாலைகள் அணிவிக்கக்கூடியதும் நாளைய தினம். அப்பேற்பட்ட அந்த உத்தமமான தினம் நாளைய தினம் இந்த கார்த்திகை முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அனைவரும் ஆலயங்களுக்கு சென்று என்ன பிரதோஷ வழிபாடிலும் பிரதோஷ வழிபாட்டிலும் அந்த சோமவார வழிபாட்டிலும் அது மட்டுமல்லாது அனைத்து அன்பர்களும் இந்த ஐயப்பன் ஆலயங்கள் கிட்டக்க இருந்துச்சு அப்படின்னா ஐயப்பனுடைய ஆலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னா சோமவாரம் பற்றி முழு விளக்க பதிவானது பதிவை இருக்கிறோம். அதனாலே அனைத்து அன்பர்களும் நம்மளுடைய பக்கத்தை ஃபாலோ செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.